சூழ்நிலையில இந்த பாமக உள்ள ராமதாஸ், ஆஹ் அப்புறம் அன்புமணி, வைகோ, துரை வைகோ இவங்களுடைய வாரிசுடைய பிரச்சனை, கட்சி பிரச்சனை எப்படி சார் பாக்குறீங்க?
நீங்களே சொல்கிறீங்க அது ஒரு கட்சி பிரச்சனைன்ட்டு. அதனால் நாட்டுக்கு மக்களுக்கு ஏதாவது பிரச்சனையாக இருக்கா? அதனால் வெயில் அதிகமாக இருக்குது, அதனால மின்தடை அடிக்கடி ஏற்படுது, அதனால அரிசி பருப்பு விலை ஏறுது, தண்ணீர் தட்டுப்பாடு அதனால தான் வருது அப்படின்னு. அது ஒரு கட்சி பிரச்சனை. எந்த கட்சியில் பிரச்சனை இல்லை, எந்த கட்சியில் பிரச்சனை இல்லை சொல்லு. அதனால நாட்டுக்கும் மக்களுக்கும் ஒரு பிரச்சனை கிடையாது. அது ஏதோ காவிரி நதிநீர் உரிமை மாதிரி பேசி தீர்க்க முடியாத பிரச்சனை இல்லை. அது நான் அது பிரச்சனை, அதை அவங்க பேசி அழகாக சரி பண்ணுவாங்க. அதை போய் எடுத்துக்கிட்டு நம்ம பேசிட்டு இருக்கிறது பண்பாடற்ற செயல். வேற ஏதாவது கேள்வி?
பாஜக கட்சி தலைவர் வந்து எங்களுடைய தொலைபேசி உரையாடல் எல்லாம் திமுக அரசால ஒட்டு கேட்கப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு கட்சி மற்ற கட்சியை சார்ந்தவர்களுடைய ஒட்டு கேட்கறது நியாயமா, இல்ல அப்படி சாத்தியம் இருக்கா?
என்னுடைய மதிப்பிற்குரிய மாமா பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் அவர்கள் இன்றைக்கி தான் அதை பார்க்குறாங்க. அவருக்கு என்னது இருபது வருஷமாக கேட்குறாங்க.
இப்ப இருபது வருஷமா அனைத்து கட்சியுமே அப்படிதான் சார்.
இது நட ஆமாம், அது உங்களுக்கு உங்களுக்கு தெரியும்.
ரெண்டு கட்சியும் அதிமுக திமுக.
இந்திய அளவில் ஐம்பது பேர் ஐம்பது தலைவர்களில் ஒருவராக நான் இருந்த ஓட்டு கேட்கப்படுறதில்ல. தமிழ்நாட்டில் என்னோடதெல்லாம் மிக ரொம்ப நாளாக கேக் கேட்கப்படுது. அதில் இப்போ தானே வந்திருக்காங்க அவங்க. அவங்க இதை நல்லா நல்லா என் தம்பி அண்ணன் நீங்கள் பேசுகிறத பதிவு பண்ணிட்டு போயிட்டேன். உன்னோட எங்கடா பேசுகிற, பதிவு பண்ணுற அதிகாரியோட தான்டா பேசுகிறதெல்லாம் நான் சொன்னது இருக்குது. அது பதிவு பண்ணுவாங்க. ஆனால் அது ஒரு ஒரு அநாகரியமானதான். இந்த நாட்டில் தனி மனித சுதந்திரம் என்ற ஒன்று இல்லை. அது எது ஒன்றையும் பதிவு பண்ணுவாங்க.
சார், அமித்ஷா வந்து போன பிறகு கூட்டணி ஆட்சியா இல்ல கூட்டணி கட்சிகளோட ஆட்சியா அப்படின்றதுல ரெண்டு பேருக்குமே மாறி மாறி கருத்துக்கள். அண்ணா
எங்களுக்கு வேண்டியது கூட்டாட்சி, கூட்டணி ஆட்சி அதெல்லாம் இல்லை. எங்களுக்கு வேண்டியது நல்லாட்சி, மக்கள் நலன் சார்ந்த ஆட்சி, நாட்டுக்கும் மக்களுக்கும் வேண்டிய விரும்பிய ஆட்சி. அது ஏதாவது இருக்கா சொல்லு.
சார், அதுலதான் உங்களை கூப்பிடுறாங்களே, அப்ப நீங்க அது என்ன சொல்றீங்க? நீங்க பாஜக பாஜக உங்களை கூப்பிடுறாங்க, உங்களை நீங்க அதுக்கு அதுக்கு என்ன
நான் சொல்றது நல்ல ஆட்சி. நான் நான் சொல் நான் நான் சொல்றது நல்ல ஆட்சி. இது ரொம்ப ஒரு கேள்வியை ஒரு பரீட்சையில் ஒரு தேர்வில் கேட்டு விட்டுறணும், அதுக்கு பதில் எழுதியாச்சுன்னா. ஒவ்வொரு தேர்வுலையும் கேட்டுக்கிட்டு இருந்தால் அது எரிச்சல் ஆயிடுது. ஏன்னா
உச்சநீதிமன்றம் வரம்பை மீறி செயல்படுவதா பாஜக எம்பி ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காரு. ஏற்கனவே துணை குடியரசுத் தலைவரும் உச்சநீதிமன்றம் மேல விமர்சனம் வச்சிருந்தாரு. எப்படி பாக்குறீங்க?
தங்களுக்கு எதிராக ஒரு கருத்து வரும்போது அது எதிராக செயல்படுதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க. இப்போ நான் இதை பலமுறை அந்த கருத்தை வலியுறுத்தி பேசினேன். இந்த நாட்டை ஆள்வது நாடாளுமன்றமோ சட்டமன்றமா அல்லது நீதிமன்றமான்னு கேட்டிருக்கேன். நான் எங்களுக்கான உரிமை பறிக்கப்படும் போது அந்த அந்த ஆவேசத்தின் குரலை நான் எழுப்பினேன், நீங்கள் கேட்கல. காவிரி நதிநீர்னா அதை பாராளுமன்றத்தில் பேசி ஏதாவது சொல்லியிருக்காங்களா? அப்படி தீர்வு இருக்கா? நீதிமன்றம் தான் போகிறோம். நீட் எழுதணுமா வேணாமா? நீதிமன்றம் தான் போகிறோம். கச்சத்தீவு மீட்கணுமா வேணாமா? நீதிமன்றம் தான் போகிறோம். பாராளுமன்றத்தில் விவாதம் நடத்தப்படுதா? அது குறித்து ஏதாவது முடிவு எடுக்கப்படுதா? சரி, இப்போ சிஏஏ என்ஆர்சி எல்லாம் நீங்களாக தான் என்ன பண்ணீங்க? ஏதாவது ஒன்று நாங்கள் எதிர்த்தா நீதிமன்றத்துக்கு போன்றீங்க. சரி, நீதிமன்றம் வந்து அது சொல்லிருச்சு, ஆமாம் நீங்கள் எழுதணும் அப்படின்னீங்கன்னா, நீட் எழுதணும்னா ஆமாம் அதை கேட்கணுன்றீங்க. ஏன்னா நீதியை மதிக்கணும், சட்டத்தை மதிக்கணும். மீறினா சட்டத்தை மீறிட்டார், நீதிமன்றம் அவமதிப்புன்னு கொண்டு வரீங்க. இந்த நாட்டில் எது ஒன்றுமே நீதிமன்ற வள நீதிமன்றம் மூலமாக தான் சொல்லப்படுது, நிறைவேற்றப்படுது. அதுக்கு எத்தனை வேணாலும் உதாரணம் சொல்லலாம் உங்களுக்கு. இப்போ அந்த வக்பு வாரியத்தை நீங்கள் சட்டத்தை திருத்த சட்டத்தை கொண்டு வரும்போது அது அந்த கேள்வியை நான் தான் முதல்ல முன் வச்சேன். இங்கே இஸ்லாமியர் அறக்கட்டளை இந்துக்கள் நிர்வாகத்துக்குள்ளே வரலாம்னா அப்போ இந்து அறக்கட்டளை இருக்குது. இப்போ தேவஸ்தானத்துக்கு தனி போர்டு, தனி நிர்வாகம் இருக்குது திருப்பதிக்கு. இப்போ தமிழ்நாட்டில் இந்து அறநிலைத்துறைன்னு ஒன்று இருக்குது. அந்த அறநிலைத்துறையில் ரெண்டு கிறிஸ்தவர் ரெண்டு இஸ்லாமியரை நீங்கள் நிர்வாகத்தில் போட்டால் அப்படி எனக்கு சந்தேகம் இருக்குது. பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் இருக்குது ஒவ்வொரு கோயில்களுக்கும். அதில் நிறைய நிலங்கள் கையாடப்பட்டிருக்கிறதா ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறதா நான் சொல்கிறேன். ஏன்னா சான்றோட வேணால் எடுத்து வேணாலும் வெளியிடுறேன். எவ்வளவு வருமானம் வருது? திருத்தணியில் எவ்வளவு, திருச்செந்தூரில் எவ்வளவு, பழனியில் எவ்வளவு, ஒவ்வொரு கோயில்லையும் எவ்வளவு வருவாய் வருது? அதை வச்சு நீங்கள் என்ன பண்ணீங்க? கோயிலுக்கு திருப்பி செஞ்ச காரியங்கள் என்ன, செயல்கள் என்ன, ஏதாவது சொல்லுங்கள் பார்ப்போம். ஒன்றும் இல்லை. யார் கேட்பா, யார் கணக்கு கேட்பா? அங்கே ஒரு இஸ்லாமியர் கிறிஸ்தவர் ரெண்டு நிர்வாகிகளை போடுங்களேன் பார்ப்போம். கஷ்டமாக இருக்குல்ல? கட்டளை அறக்கட்டளைக்கு பேரே இஸ்லாமியர் அறக்கட்டளை. வக்பு அப்படிங்கிறது அரபு சொல். இஸ்லாமியர் மக்களுக்காக இஸ்லாமிய கொடையாளர்கள் அல்லாவின் பெயர் திருப்பெயரால் கொடுத்த ஒரு கொடை. அதில் போய் இந்து ரெண்டு பேரை போடு, அந்த மார்க்கம் சாராத ரெண்டு பேரை போடு அப்படின்னா அது சேட்டை. அதை தான் அந்த நீதிபதிகள் கேட்குறாங்க. அதை நான் இங்கே கேட்டேன் ஆர்ப்பாட்டத்தில். அதை ரெண்டு நாள் கழித்து அது யாருக்குமே தோணுது, அதை அவங்களுக்கு தோணி கேட்குறாங்க. அதை அது உங்களுக்கு எதிராக வந்துருச்சுன்னொன்னா ஐயோ நீதிமன்றங்க. அப்போ அப்போ நீட்டை நீட்டு எங்களுக்கு வேணாம் விளக்கலிங்கன்னு நாங்கள் போகும்போது எழுதுன்னு சொல்லும்போது நாங்கள் என்ன பண்ணுறது? காவிரி நதிநீர் உரிமையில் எங்களுக்கு கொடுக்க சொல்லிச்சு நீதிமன்றம், கொடுக்க முடியாதுன்னு கர்நாடகா சொல்லுது. அதுலையாவது பாராளுமன்றம் தலையிட்டுச்சா? நான் கேட்டேன், பாராளுமன்றம் சட்டமன்றம் அப்போ பல்லாங்குழி ஆடுறதுக்கான்னு கூட கேட்டேன். எல்லாமே நீதிமன்றத்தின் மூலமாக தான்.